பாஜக ஒரு பேசு பொருளாக மாறுற காரணமாக annamalai மாற்றப்படுறாரு, அது எடப்பாடி வச்ச டிமாண்டு.
எடப்பாடியுடைய அரசியல் அனுபவத்துக்கும் முதலமைச்சர் நாற்காலிக்கும் annamalai ஒரு பொருட்டே அல்ல. அமித்ஷாவும் modi யும் தன்னை சந்திப்பதற்காக காத்திருந்த பொழுது கூட அதை edappadi palanisamy தவிர்த்தார். modi பிரதமராவது அவருக்கு நோக்கம் அல்ல, அவருடைய நோக்கம் அவரு முதலமைச்சர் ஆகணும்.
இவர்
அதற்கான காய் நகர்த்தல் தான். எடப்பாடி ஒரு பெரிய பர்ச்சேசர். annamalai சசிகலாவை சேர்த்துக்கொள், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், டிடிவியை சேர்த்துக்கொள் ஏன் சொல்றாருன்னா, சசிகலாவுடைய 1 லட்சம் கோடியை வைத்திருக்கக்கூடிய பினாமிகள் பூரா எடப்பாடிட்டு இருக்கான். எடப்பாடியிடம் சொல்லப்பட்டது விஜய் அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும். விஜயுடைய தாய் மாமன் பிரிட்டோ, விஜயினுடைய சங்கீதாவுடைய அப்பா சொர்ணலிங்கம் அவர் பேர், விஜயினுடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா அங்கே பவுன்சிலாக மாற்றப்பட்டு முதலீடு எங்க இருக்கு?
சீமான் கூட்டணி இல்லையா?
சீமானும் bjp admk கூட்டணியில் இணைய போகிறார். அதற்கான பேச்சுவார்த்தை தான் நிர்மலா சீதாராமனை சந்திச்சு டெல்லியில் பேசிட்டு வந்திருக்காரு. அதிமுக கூட்டணியை எடப்பாடி காக்கா உட்கார பணம் படம் விழுந்த கதையான தவிர எடப்பாடிக்கு annamalai ஒரு பெரிய அவரை. இப்ப amit shah என்ன சொல்லியிருக்காருன்னா,
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்,
எடப்பாடி அவர்கள் டெல்லி போயிட்டு வந்தார். டெல்லியிலிருந்து இங்கே வேற ஒரு அறிக்கை வருது, அங்கேருந்து இப்படி மாற்றி மாற்றி ஒரு கேம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த 2026 தமிழக தேர்தலுக்கெல்லாம் உண்மையிலேயே விஜய் அவர்கள் சொன்னது போல் புதிதாக தான் இருக்கும் போல இருக்குது, எதிர்பாராத முடிவுகள்லாம் இருக்கும் போல இருக்குது. மீன் அவருக்குன்னு சொல்ல ஒட்டுமொத்தமாகவே, ஏன்னா கூட்டணிக்குள்ளே இவ்வளோ ஒரு இழுபறிகள். இப்போ தமிழக பாஜக தலைவராக தமிழகத்தில் பாஜகவை வளர்த்தவராக பாஜக ஒரு பேசு பொருளாக மாறுற காரணமாக annamalai மாற்றப்படுறாரு, அது எடப்பாடி வச்ச டிமாண்டு அப்படிங்கிற ஒரு பல்வேறு வியூகங்கள் போய்கிட்டே இருக்கு இல்லையா? என்னதான் நடக்குது modi அவருடைய வருகைக்கு பிறகு? ஏன்னா annamalai வந்து பெரிதளவில் கவனிக்கப்படவில்லை அப்படிங்கிறது நேற்றைய தினத்திலிருந்து ஒரு செய்தியாக மாறிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது?
இல்லை annamalai மாற்ற வேண்டும் என்று எடப்பாடி டிமாண்டே வைக்கல. எந்த காலத்தில் டிமாண்ட் இல்லை, அது தவறான செய்தி. எடப்பாடியுடைய அரசியல் அனுபவத்துக்கும் முதலமைச்சர் நாற்காலிக்கும் annamalai ஒரு பொருட்டே அல்ல. அமித்ஷாவும் modi யும் தன்னை சந்திப்பதற்காக காத்திருந்த பொழுது கூட அதை edappadi palanisamy தவிர்த்தார். கவர்னர் மாளிகையில் amit shah அமர்ந்து கொண்டு எடப்பாடி வர சொன்னார், போன நாடாளுமன்ற தேர்தல் கூட்டு வைப்பதற்கு. எடப்பாடி போகல. ஏன்னா திமுகவுடைய 20% வாக்கு முஸ்லீம், கிறித்துவ, படித்த தலித்து இளைஞருடைய வாக்கு. இந்த வாக்கை உடைக்காமல் எடப்பாடி முதலமைச்சராக முடியாது. அப்போ அவருக்கு modi பிரதமராவது அவருக்கு நோக்கம் அல்ல, அவருடைய நோக்கம் அவர் முதலமைச்சராகணும்.
இவர்
அதற்கான காய் நகர்த்தல் தான். எடப்பாடி ஒரு பெரிய பர்ச்சேசர், எதையும் விலை கொடுத்து வாங்கி விடுவார். அதிமுகவை சசிகலாட்ட வந்து விலை கொடுத்து வாங்கினார். அதிமுக MLAக்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை ஆளுக்கு 3 கோடி ரூபா கொடுத்து நாற்காலியில் அமர்ந்த பிறகு விலை கொடுத்து வாங்கினார்.
bjp விலை கொடுத்து வாங்கினார். யார் மூலம்? சதாசிவம் மூலம். bjp ஓபிஎஸ்ஐ கொண்டு வந்து ஒரு நிழல் ஆட்சி நடத்தலாம் குருமூர்த்தி மூலம் முயற்சி செய்ததை நீங்கள் bjp விலை கொடுத்து வாங்கினார். இப்படி அத்தனை விலை கொடுத்து மிகப்பெரிய விலையை கொடுப்பவர் தான் எடப்பாடி. எடப்பாடிக்கு பணம் ஒரு பொருட்டே அல்ல. ஆனால் இப்போ annamalai பொறுத்த வரைக்கும் annamalai சசிகலாவை சேர்த்துக்கொள், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், டிடிவியை சேர்த்துக்கொள் ஏன் சொல்கிறாருன்னா, சசிகலாவுடைய 1 லட்சம் கோடியை வைத்திருக்கக்கூடிய பினாமிகள் பூரா எடப்பாடிட்டு இருக்கான். இந்த 1 லட்சம் கோடி பினாமிகளிடம் வசூல் செய்யணும். அதுக்கே ஒரு அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி வேணும். எடப்பாடிகிட்ட பல ஆயிரம் கோடி கொடுத்து வாங்குவதற்கு தயார் சசிகலா. ஆனால் எடப்பாடி அது விற்பதற்கு தயார் இல்லை. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் வாங்குவதற்கு தான் தயாராக இருக்கிறே தவிர விற்பதற்கு தயார் இல்லை.
எல்லாருமே வாங்குறதுக்கும் தயாரா இருக்காங்க.
எல்லாரும் கிடையாது.
பல பணம் வச்சுக்கிட்டு சொல்றேன். இப்போ இவங்க சசிகலா வந்து அந்த பதவியை வாங்க
இல்லை, அதை வாங்க முடியலையே. சசிகலாட்ட எடப்பாடி மட்டும் 100 மடங்கு பணம் இருக்குது, வாங்க முடியலையே. பர்ச்சேசர் ஒரே ஆள் எடப்பாடி தான். கருணாநிதி கூட பர்ச்சேசர் கிடையாது. கருணாநிதி விஜயகாந்தை வாங்க முடியல 2011. யார் வாங்கினா?
ஜெயலலிதாம்மா.
ஜெயலலிதா வாங்குச்சு. அதனால் பணம் எல்லார்ட்டையும் இருக்கும், துருப்பிடிச்சி போய் கரையாக அரிச்சு குப்பையை கொண்டு போடுவான். ஆனால் சில பர்ச்சேசர்கள் மட்டும்தான் அரசியலில் நிலைக்க முடிவதற்கு காரணம் ஜெயலலிதாவுக்கு அடுத்து போய் எம்ஜிஆர், அடுத்து ஜெயலலிதா, மூணாவது எடப்பாடி. எல்லா விலைக்கும் எல்லா பொருளுக்கும் ஒரு விலை இருக்குது. அதனால் annamalai அவருக்கு ஒரு பொருட்டே அல்ல. 26 முதலமைச்சர் ஆகணும். அதற்கான காய் நகரத்தில் விஜயை எப்படியாவது இந்த கூட்டணிகள் கொண்டு வந்துடலான்னு எதிர்பார்க்குறாரு. ஆனால் விஜய்க்கு சினிமா ஷூட்டிங்கை தவிர நிஜ ஷூட்டிங்கே தெரியல. இதனுடைய விளைவு bjp இடம் bjp மார்ச் 30 லட்சுமண ரேகை. ரேகை இந்த பக்கமாக, ரேகை அந்த பக்கமாக. இந்த பக்கம் வந்தால் பிஜேபியோடு சேர்ந்து கொள்ளலாம், அந்த பக்கம் நின்னா பல வழக்குகள் பாயும், சிறைக்கு போக வேண்டி இருக்கும். இதை amit shah மிரட்டியது. அமித்ஷாவிடம் பிடி கொடுக்காமல் தப்பி இருக்கிறார். இதை எப்படி தப்பி இருக்கார், எதுக்கான ஆதாரத்தை நான் கேட்டால், டெல்லி நாடாளுமன்றத்தில் நடந்த வக்போர்டு மசோதாவை எதிர்த்திருக்கிறார். அப்போ கட்சி இருக்கு தானே இருக்கு. சந்திரபாபு நாயுடே சரண்டர் ஆகிட்டார், நிதிஷ்குமாரே சரண்டர் ஆகிட்டார், பல கட்சிகள் சரண்டர் ஆகிருக்கு, தெலுங்கானா சரண்டர் ஆகிருக்கு, சந்திரசேகர், இப்படி பல கட்சிகள் சரண்டர் ஆன பிறகு எடப்பாடி சரண்டர் ஆகலை. அப்போ எடப்பாடிகிட்ட கட்சி இருக்குன்னு தானே அர்த்தம். திமுக ஆதரிக்குது, நாங்கள் எதிர்க்க முடியாது.
மசோதாவை திமுக எதிர்க்குது, நாங்கள் எதிர்க்க முடியாது, ஆதரிச்சு தான் ஆகணும். இப்படி பிஜேபிக்கே ஷாக் கொடுத்தவர் எடப்பாடி. இப்போ எடப்பாடியிடம் சொல்லப்பட்டது விஜயை அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும். விஜயுடைய தாய் மாமன் பிரிட்டோ, விஜயினுடைய சங்கீதாவுடைய அப்பா சொர்ணலிங்கம் அவர் பேர், அவர் British passport, Sangeetha British passport. விஜயினுடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா அங்கே பவுன்சிலாக மாற்றப்பட்டு முதலீடு எங்கே இருக்குது?
லண்டன்ல.
லண்டனில் இருக்குது. விஜயினுடைய தாய் மாமன் பிரிட்டோ, அவர் ஒரு இறக்குமதி வியாபாரம், கெமிக்கல்ஸு ட்ரக்ஸு இறக்குமதி வியாபாரம், பல ஆயிரம் கோடி சொத்து வச்சுருக்கார். எல்லாம் விஜயுடைய பணம். அவர் ஒரு பட தயாரிப்பாளர். இவர் வழக்கு நிலுவையில் இருக்குது, எப்போ வேண்டுமானாலும் சிறைக்கு அனுப்பப்படலாம். இது ரெண்டும் கடைசி அஸ்திரமாக bjp பயன்படுத்தி bjp அதிமுக விஜய் இந்த கூட்டணியை உருவாக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் வளசரவாக்கம் விஜயலட்சுமி புகழ் சீமானும் இந்த கூட்டணி இணைந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏன்னா ஈழத்தமிழர் அனுப்பிய பணம் பூரா அந்நிய செலாவணி மோசடி வழியாக சீமானுக்கு வந்து சேர்ந்துருக்கு. அந்த கோப்புகளும் amit shah டேபிள் இருக்குது.
சீமான் கூட்டணி இல்லையா?
சீமானும் bjp அதிமுக கூட்டணியில் இணைய போகிறார். அதற்கான பேச்சுவார்த்தை தான் நிர்மலா சீதாராமனை சந்தித்து டெல்லியில் பேசிட்டு வந்திருக்கார் சீமான்.
சந்திக்கலண்ணா.
100% சந்தித்து பேசிட்டு வந்துட்டார்.
இப்போ இன்னைக்கு கூட இப்போ Annamalai யும் சீமானும் ஒரே மேடையில் இருக்காங்க.
ஆமாம்,
புகழ் தளபதிங்கிறாரு.
இல்லை தளபதியா தலையில்லாத பதியோ தளபதியோ, ஆனால் சீமானும் அதிமுக கூட்டணியில் வந்தே தீருவார் bjp நினைத்தால். ஏன்னா bjp எதை சொல்லுகிறதோ அதுதான் சீமா செய்கிறார். பெரியாரை கேவலப்படுத்தியது அத்தனையுமே bjp எதை சொல்லுகிறதோ அதை செய்வார். இப்போ பிஜேபிக்கு இங்கே ஒரு பெரிய நெருக்கடி. அகில இந்திய அளவில் bjp எதிர்க்கக்கூடிய இந்தியா கூட்டணி வலுவாக இருப்பதே தமிழ்நாட்டில் தான். அதனால் இந்த திமுக கூட்டணி சின்னாபின்னப்படுத்தி ஆகணும். 100வது ஆண்டு RSS ஆரம்பிச்சு இந்த 100வது ஆண்டில் இந்தியாவில் காங்கிரஸே இருக்கக்கூடாது. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அப்போது சீமானும் இதற்கு பயன்படுத்தப்படுவார். இதுதான் நிலைமை. அப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இன்று வரை அதிமுக கட்டுக்குள் போக மறுக்கிறார். அதனால தான் இப்போ sengottaiyan உக்கு டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கு.
அது ஏன் sengottaiyan ஐ சுற்றியே கை நகர்த்திட்டு இருக்காங்க? அது இப்போ
sengottaiyan அதிமுகவை உடைக்க முடியும், sengottaiyan ஐ வைத்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியும். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, வாக்குகள்லாம் சிதறாது. ஆனால் ஒரு அதிர்ச்சியான அதிமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க முடியும். போட்டி அதிமுக.
இப்போ modi அவர்கள் வந்தபோது கூட EPS அவர்களை EPS அவர்கள் சந்திக்க நேரம் கேட்டதாகவும் கடைசியில் கொடுக்கப்படலங்கிற செய்திகள்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ அது எப்படி இப்போ ஒரு கூட்டணிக்குள்ளே வர்றாரா வரலையா, இப்போ வழக்குகளுக்கு பயப்படுறாரா, இல்லை எடப்பாடி துணிஞ்சு நிற்கிறாரா? ஏன்னா இந்த கூட்டணியே வேண்டாம்னு சொல்லி தான் விலகுறாரு. விலகி போயிட்டு மீண்டும் ஒரு இணக்கமாக அமித்ஷாவை போய் சந்திச்சு போனாட போத்துறாங்க. கட்சியில் இருக்கவங்களாம் இரும்பு மனிதர் அமித்ஷாங்கிறாங்க. கட்சிக்குள்ளே இரண்டு வேறுபாடு இருக்கு இல்லையா? அதிமுகவில் பல பேர் பாஜகவோட கூட்டணி போலாங்கிறாங்க, பல பேர் வேணான்னு சொல்றாங்க. இதை எப்படி எதிர்கொள்ள போறாரு?
அதாவது எப்படி எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அலிபாபாவும் 40 திருடர்கள் படம் தான் கதை. இப்போ 40 திருடர்களும் திருடி எல்லாமே சிறைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கான். பிஜேபியினுடைய நீங்கள் பாண்டிச்சேரி எடுத்துங்க, பாண்டிச்சேரியில் ரெங்கசாமி தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய வலு இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லாமல் பிஜேபியோடு சேர்ந்து கூட்டணி மந்திரிசை அமைச்சிருக்கார். ஏன் அமைச்சிருக்காருன்னா, ரெங்கசாமியினுடைய பலவீனம் ஒரு குடும்பத்தோட நெருக்கமாக இருக்கார். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதரனை சிறையில் அடைப்பாங்கிறாங்க. அவனுக்கு எப்படி ஒரு 500 கோடி சொத்து வந்துன்னு கேட்குறாங்க. அவன் சிறையில் அடைச்சா அவனுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக அண்ணாநகர் ரமேஷுக்கு நேர்ந்ததை போல நேரும். அப்போ அவனை காப்பாற்றி ஆகணும். காப்பாற்றி ஆகணும்னா பிஜேபியோடு சேர்ந்தாகணும். அதே போல் ஜான்குமார் பிரபலமான லாட்ரி அதிபர், நீங்கள் மார்ட்டின் மகனை கொண்டு போய் அங்கே முதலமைச்சர் ஆக்கணும்னு நலத்திட்டங்கள்லாம் கொடுத்தார். அவர் எங்கே இருந்தார்னா காங்கிரஸ் அமைச்சரவையில் நீங்கள் எம்எல்ஏவாக இருந்தார். நாராயணசாமி முதலமைச்சர் ஆவதற்கு தன்னுடைய தொகுதியை ரிசைன் பண்ணார். காங்கிரஸ் நாராயணசாமியினுடைய முதுகெலும்பே அவர் தான். 40 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு கள்ள லாட்டரியில். சிறைக்கு போறியா பிஜேபிக்கு போறியா? அடுத்த நாள் காலையில் பிஜேபிக்கு போயிட்டார். இப்போ பிஜேபியில் அவரும் எம்எல்ஏ, அவருடைய மகன் ரிச்சர்டு ஜான்குமார் அவரும் எம்எல்ஏ. அமைச்சர் கேட்டு அடிச்சு நொறுக்கினார். இப்படித்தான் கூட்டணிகளை முடிவு பண்ணுறது யாரும் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இப்படி திமுக ஒரே எம்எல்ஏ, அவர் பணம் கொடுத்து எம்எல்ஏ பதவி வாங்கியிருந்தார் திமுகவுக்கு. ஆட்சியை கலைக்க போகிற நீ என்ன பண்ணுற? பெரிய ஆயில் மில், நல்லெண்ணெய் ஆயில் மில், 40 கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு. பாண்டிச்சேரியில் தயார் பண்ணி விழுப்புரத்தில் விற்றுருக்கேன். விழுப்புரத்தில் தமிழ்நாடு முழுக்க போயிருக்கு வரி ஏய்ப்பு. தயவுசெய்து உள்ளே போட்டுறாதீங்க, நான் பிஜேபிக்கு, அவரும் bjp. இப்படித்தான் அதே போல தான் நீங்கள் 26 தேர்தலில் விஜய் bjp கூட்டணி, seeman bjp கூட்டணி, edappadi bjp கூட்டணி, 3 கூட்டணி வலுவான மாறின பிறகு பாமக தேமுதிகவோடு திமுக கூட்டணியை எதிர்க்கக்கூடிய வலுவான கூட்டணியாக மாறிடும் அதிமுக கூட்டணி. ஆனால் இந்த கூட்டணியில் பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒரே ஆள் எடப்பாடி தான்.
ஏன்னா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்ததுன்னா modi பார்த்துருப்பார். modi கோபமாக இருக்கிற காரணத்தினால தான் எடப்பாடியை பார்க்கல. அப்போ எடப்பாடி modi க்கு என்ன கொடுக்குறாரு? ஸ்டஃப் கொடுக்குறாரு. அமித்ஷாவுக்கு அல்வா கொடுக்குறாரு. இப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த கூட்டணியில் சேர்ந்தால் கூட்டணியை டாமினேஷன் பண்ணுவாங்க. சீட்டை பறித்து விஜய் கொடுத்துருவாங்க. தன்னுடைய அதிகாரம் 150க்கு கீழே போச்சுன்னா தன்னுடைய அதிகாரம் காணாமல் போயிடும். 150 வச்சுட்டு 84 கொடுத்தா 84 40 44 இல்லைன்னா 40 39. பாமக ஒரு கூட்டணி இருக்குது. பாமகவுக்கு ஒரு 5, தேமுதிகவுக்கு ஒரு 2, இப்படி 8 10 கொடுத்துட்டு விஜய்க்கு அதிகமாக கொடுத்துட்டு பாமக bjp பிரித்து கொள்ளும். இப்படியான ஒரு மூவ் பண்ணால் தன்னுடைய அதிகாரம் ஆட்டம் கண்டுன்னு எடப்பாடி நினைக்கிறதுனால தான் பிஜேபியுடைய கட்டுப்பாட்டுக்குள் வர மறுக்கிறார். வர மறுத்ததுனால தான் sengottaiyan இன்னும் பாதுகாக்கிறாங்க. சீமான நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறாங்க.
சந்திச்சு பேசுறாங்க.
அப்போ இதெல்லாமே ஒரு வகையான அழுத்தமாக இருக்கார் எடப்பாடி. இப்போ அப்படித்தான் எடுத்துக்கணும்.
இப்ப இதுல annamalai வந்து இப்ப எங்க பலிகடா
annamalai நீங்கள் தேசிய செயலாளராக டெல்லிக்கு போக போகிறாரு, தேசிய செய்தி தொடர்பாளராக. annamalai திமுகவிடம் கோடிகளை வாங்குறாருன்னு தகவல் தெரியுது. யாருக்கு? bjp தலைமைக்கு.
annamalai திமுகவோட இணக்கமா இருந்தனால மட்டும்தான் மாத்தப்படுறாரு.
வேற எந்த காரணமும் இல்லை.
அவர் அதிமுகவை சீண்டி கூட்டணியை கெடுத்ததுனால
அதுக்கு அது சம்மந்தமே இல்லை. அதிமுக கூட்டணியை எடப்பாடி காக்கா உட்கார பணம் படம் விழுந்த கதையான தவிர எடப்பாடிக்கு annamalai ஒரு பெரிய அவரை இப்போ amit shah என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் annamalai உனக்கு பொருட்டே இல்லை, 1 to 1 நான் நீ தான் பேச போகிறோம். இந்த கூட்டணியுடைய அனைத்து அதிகாரமும் நம்ம 2 பேருக்கு தான். அதனால் annamalai ஒரு பொருட்டே இல்லை, annamalai தூக்க போகிறோம். annamalai நீங்கள் நடுரோடு நிற்கிறார, annamalaiயால் நீங்கள் annamalai சரியாக இருந்தால் இந்த கூட்டணி வலுவாக மாறி இருக்கு. annamalai சொல்றாரு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 10 சீட்டை உங்களுக்கு நான் டெல்லிக்கு தரேன்னார். கோவை பெரியார், நீலகிரி, திருப்பூர், பொள்ளாச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, விருதுநகர், கன்னியாகுமரி, இப்படி 10 சீட்டை சொன்னார். எல்லாம் bjp வலுவாக இருக்கிற சீட்டு. ஒன்றும் கிடைக்கலையே. அப்போது திமுக காசு வாங்கிக்கிற, எங்கே bjp கொடுத்த காசையும் ஏமாத்துற. அனைத்து துரைமுருகனுடைய செம்மண் குவாரியிலிருந்து தான் அவனுடைய மச்சான் சிவகுமார் செங்கல் சூளை நடத்துகிறாரு. உன்னுடைய மனைவி அகிலாவுடைய ஐடி கம்பெனிக்கு எப்படி பல ஆயிரம் கோடி வந்திருக்கு. இதெல்லாம் அமித்ஷாவோட கோப்பு இருக்குது. ஆக மொத்தம் அனைத்து கட்சிகளுக்கும் கோப்புகளை amit shah மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறார். அத்தனை கோப்புகள் குவிந்து கொண்டே இருக்குது. அப்போ இதில் எடப்பாடி ஜெயிப்பாரா amit shah ஜெயிப்பாரா என்பது எப்போ பார்க்கணும்னா இன்னும் 9 மாதம் இருக்கு.
பொறுத்துன்னு தான் பார்க்கணும். தற்பொழுது நம்ம வியூகத்தின் அடிப்படையில் எவ்வாறு வேணால் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ annamalai யோட கணக்கு தென்னை மரத்தில் ஒரு குத்து, இந்த சின்னத்தில் ஒரு குத்துங்கிற மாதிரி திமுகலையும் பாஜகலையும் இரண்டு சைடையும் விளையாடினதுனால அவர் பலியாடாக்கப்பட்டிருக்கார். மற்றபடி
அதுதான் உண்மை, 100க்கு 200%. ஏன்னா annamalai மாதம் 40 லட்ச ரூபா செலவு பண்ணுறாரு மீடியாவுக்கு, மீடியா கல்புரட்டுகளுக்கு. அந்த கல்புரட்டுகள் annamalai யை காப்பாற்றுறான். மீடியா கல்புரட்டுகள் annamalai யை காப்பாற்றுறான். சில மீடியா கல்புரட்டுகள் சீமானை காப்பாற்றுறான். சில மீடியா கல்புரட்டுகள் திமுகவை காப்பாற்றுறான். இந்த கல்புரட்டுகள் உள்ளதான் இந்த இணையதள செய்தி இயங்கிட்டு இருக்கு.
இயங்கிட்டு இருக்கு.
அதனால் மக்கள் எவனையுமே நம்புறதில்லை. அதனால தான் இந்த இணையதளங்கள் பூராமே நம்பிக்கையற்றதாக போச்சு. எவனுமே டிவி பார்க்கறதில்லை, டிவி டிபேட்டை பார்க்கறதே இல்லை. மணல் கொள்ளைய வைகுண்டராஜனும் கல்வி கொள்ளைய புதிய தலைமுறை டிவியும் எந்த உண்மையை சொல்ல போகிறான்? அதனால் சன் டிவியும் எந்த டிபேட்டும் பார்க்குறியா? அத்தனையும் பொய். திமுக ஆதரவாக கலைஞர் டிவியில் இருக்கும், சன் டிவியில் இருக்கும், பச்சைமுத்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கும், மணல் கொள்ளைய வைகுண்டராஜா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பிஜேபிக்கு ஆதரவு. அதனால் மக்கள் தொலைக்காட்சி டிபேட்டுகளை பார்ப்பதே இல்லை. எதை பார்த்தான்? சமூக வலைதளத்தை பார்த்தான். இந்த சமூக விரோதிகள் பூரா சமூக வலைதளத்தில் இணைந்து கொண்ட பிறகு சமூக வலைதளங்களும் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு கொண்டே இருக்கிறது.
இப்போ உண்மையான செய்திகள் மக்களுடைய செவிகளுக்கு போறதுக்கான ஒரு அனைத்து இடங்களும் அடைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
அதுதான் உண்மை.
நிச்சயமாக ஐயா. இப்போ இந்த எடப்பாடியோடைய இந்த கேமில் அவர் என்ன ஒரு முடிவு எடுக்க போறாங்கிறதா 2026 தேர்தலுடைய திருப்பு முனையாக இருக்கணும்னு பார்ப்போம். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.